ஸோ இந்த புதிய மாதத்தின் ஆசீர்வாதத்திற்காக கர்த்தர் நாம் தியானிக்கும்படியாய் நமக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்த வசனம் நீதிமொழிகள் இருபத்தி இருபத்தி ஐந்தினுடைய பின்பகுதி. எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. செழிப்பு என்று சொன்னா எல்லாருக்கும் ஒரு ஆசை, அப்படிதானே? செழிப்பாக வாழ வேண்டும் அப்படின்னு எனக்கு ஆசை இல்லைன்னு யாராவது சொல்லி அல்லேலூயா சொல்லுங்கன்னா கை உயருமா? உயராது, உயர தேவையும் இல்லை. ஏன்னா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிறது செழிப்பு தான் எல்லாவற்றிலும். ஹல்லேலூயா, ஆமென். சரி, இப்ப செழிப்பு அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம யோசித்து பார்த்தோம்னா, ஓகே, செழிப்பு என்றால் அதற்கு equivalent English word prosperity. Okay, so அப்படி செழிப்புனா என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு விவசாயிட்ட ப கேட்டால், அது அந்த ஒரு விவசாயியை நம்ம யோசித்தோம்னா அவருடைய வாழ்க்கையில செழிப்பு அப்படின்னு சொன்னா நல்ல மழை பெய்யணும், அவருடைய நிலத்துல நல்ல மகசூல் வரணும். ஏன்னா இடையிலே வேற எந்த விதமான இயற்கை சேதங்களோ பூச்சிகளால ஒரு அழிவோ வராதபடி எனக்கு நல்ல விளைச்சல், அப்புறம் விளைந்த பிறகு எல்லாம் எனக்கு நல்ல ஒரு தொகைக்கு அல்லது நல்ல விலை நிர்ணயமாகி நல்ல ஒரு வருமானத்தை நான் பெற்றுக்கொண்டேன், அதனால நான் செழிப்பா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஒருவேளை இன்னொருத்தரோட கூட கம்பேர் பண்ணும்போது அவருடைய வாழ்க்கை சாதாரணமாக இருக்கும். ஆனால் அவருக்கு அவர் நினைத்ததற்கு அதிகமாக அவர் எதை நினைத்து அந்த வயல்ல அவர் உழுதாரோ பயிரிட்டாரோ அதனுடைய காரியம் அவர் திருப்தி ஆகிற அளவு அவர் ரிட்டர்ன்ஸ் பெற்றுக்கொண்டார்னா அவர் சொல்லுவாரு, இப்ப நான் நல்லா செழிப்பா இருக்கிறேன்னு சொல்லி. ஓகே, ஒரு வியாபாரிட்ட போய் கேட்குறோன்னு வைங்களேன், அந்த வியாபாரி என்ன சொல்லுவார்? நல்ல பொருட்கள், தரமான பொருட்கள், அதற்கு நல்ல விலை அல்லது நல்ல ஒரு டிமாண்ட், ஒரு விலை நிர்ணயிக்கப்பட்டு என்கிட்ட இருந்த எல்லா பொருட்களும் வேகமாக விற்பனை ஆகி அதனால நான் நல்ல ஒரு லாபத்தை பெற்றுக்கொண்டேன்னா அந்த வியாபாரி சொல்லுவார், நான் நல்லா செழிப்பா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த செழிப்பையெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கும்போது இது உலகத்தானுக்கும் எழுத்தின்படியே கிடைக்கிற காரியம். ஒன்று, நம்ம பார்த்தது போல நல்ல கடினமாய் உழைக்கிறவர்கள், ஓகே, அவர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு செழிப்பு உண்டாவதற்கு எல்லா ஏதுக்களும் இருக்கிறது.
இன்னொரு சாரார் உலகத்துல இருக்கிறாங்க. அவங்க எந்த உழைப்பும் எதுவும் இருக்காது. அவங்க பல குறுக்கு வழிகள் வச்சிருப்பாங்க. அதை நிமித்தமாய் அவர்கள் சொல்ல போனா நம்ம சொன்ன அந்த ஒரு சிலரை காட்டிலும் அதிக செழிப்புள்ளவர்களாக வாழுகிறத நம்ம பார்க்கிறோம். நல்ல காரு, நல்ல பங்களா, ஒண்ணுக்கு நாலு வீடு அப்படி என்று சொல்லி எல்லாம் உலகம் எதெல்லாம் ஒரு ஆஸ்தி என்று சொல்லுகிறதோ, ஐஸ்வர்யம் என்று சொல்லுகிறதோ அனைத்தையும் நிரம்ப வைத்து அவர்கள் செழிப்புள்ளவர்களாக வாழுவாங்க. ஓகே, உலகத்தின் அந்த அடிப்படையில அல்லது உலக பிரகாரமான கண்களோடு கூட பார்க்கும்போது அவர்கள் நல்ல ஒரு செழிப்புள்ள வாழ்க்கையை, ஒரு ப்ராஸ்பரஸ் லைஃப் வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. ஆனால் கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளோடு கூட, அவர் நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகளோடு கூட இந்த காலை வேளையில பேசுகிற காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு ஒரு செழிப்பு வாழ்க்கையில உண்டாகுமாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மற்றவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தரே இல்லாம உலகம் எதை செழிப்பு என்று சொல்லுகிறதோ அது நிரம்ப காணப்படலாம். ஆனால் தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தரை நாம் நம்பி அவருடைய அவரை சார்ந்து கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையிலே செழிப்பு உண்டாகும் என்று சொல்லி இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோ நான் கர்த்தரை நம்பும் போது கர்த்தர் எனக்கு செழிப்பை தருவார் என்ற நிச்சயம் முதலாவது நம்முடைய வாழ்க்கையில உண்டாக வேண்டும். ஹல்லேலூயா. சோ இந்த வசனம் ரொம்ப சின்ன வசனம், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான், மூணே மூணு வார்த்தை அடங்கிய வசனம் தான். ஆனால் இந்த வசனத்துல ஒரு கண்டிஷனும் இருக்கு, ஒரு ஆசீர்வாதமும் இருக்கு. தேவ பிள்ளைகளாகிய நாம் என்ன செய்ய வேண்டுமா? கர்த்தரை நம்ப வேண்டும். We have to put all our trust on the Lord. So இதுதான் கண்டிஷன். அப்படி நம்பும்போது நம்முடைய வாழ்க்கை செழிப்புள்ளதாக காணப்படும், ப்ராஸ்பராக, ப்ராஸ்பரஸ் ஒன்னாக காணப்படும். அப்ப கர்த்தரை நம்புதல் என்று நம்ம சொல்லும்போது முதலாவது நம்ம என்ன உணர்ந்து கொள்ளணும்னா, நம்முடைய கர்த்தருடைய குணாதிசயம் எப்பேற்பட்டது என்ற அறிவுடையவர்களாக அதை நம்ம நம்ப வேண்டும். நம்முடைய கர்த்தர் எப்பேற்பட்டவர்? முதலாவது அவர் நல்லவர், அவர் அன்புள்ளவர், அவர் கிருபை நிறைந்தவர். அப்படி என்று சொல்லி அவருடைய குணாதிசயங்கள் அநேகம் இருக்கு பார்த்தீங்களா? அதையெல்லாம் முதல்ல என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்? நம்பணும். வாயினால அறிக்கையிடுதல் சொல்லுதல் மட்டுமல்ல, அது உள்ளத்துல உணர்ந்து அதை நம்ம நம்ப வேணும், நம்ப வேண்டும். அடுத்ததாக அவருடைய வல்லமையை நாம் நம்ப வேண்டும். அவர் நல்லவராக, நன்மை செய்கிறவராக இருக்கிற குணா குணமுள்ளவராக இருந்தாலும் அதன் மூலமாக என்னுடைய வாழ்க்கையிலே பல பெரிய காரியங்களை, நான் ஆராய்ந்து பார்க்க முடியாத அதிசயங்களையும் எண்ணிலடங்காத பெரிய காரியங்களையும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல அவர் செய்ய வல்லமை உடையவர் என்பதை நான் என்ன செய்யணும்? நம்ப வேண்டும். ஆமென். மூன்றாவதாக அவர் இவ்விதமாக தன்னை வார்த்தையினால வெளிப்படுத்துகிறார். சோ அவர் அநேக காரியங்களை வேதத்துல எனக்கென்று எழுதி வைத்திருக்கிறார். அந்த வார்த்தைகளை நான் என்ன செய்ய வேண்டும்? நம்ப வேண்டும். ஹல்லேலூயா. புரிகிறதா? கர்த்தரை நம்புறது அப்படின்னு சொன்னா, அதாவது ட்ரஸ்டிங் ஆன் the Lord என்று சொல்லும் போது அது என்ன செய்ய, மூன்று காரியங்களாக நான் அதை உங்களுக்கு சொல்றேன். முதலாவது கர்த்தருடைய குணாதிசயம். அதுல ஏதாவது தீமையானதாகவோ நெகட்டிவானதாகவோ என்னைக்காவது இருக்குதா? இல்ல. முழுவதும் நம்மை ஆசீர்வதிக்கத்தக்கதான, நாம் அவருடைய கரத்திலிருந்து விரும்புகிறவைகளை பெற்றுக்கொள்ளத்தக்கதான நல்ல குணாதிசயம் உடையவர் தான் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. இரண்டாவது, அவர் அப்படிப்பட்ட நல்லவர் மட்டும் அல்ல, அவர் நன்மையான காரியங்களை என்னுடைய வாழ்க்கையில செய்வதற்குரிய, அது நன்மைனா ரொம்ப சாதாரணமா சிம்பிளா நினைச்சிடக்கூடாது, இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல பலவிதமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் விவரிக்க முடியாத ஆச்சரியமான காரியங்களையும் செய்ய அவர் வல்லமையுடையவர் என்பதை நம்ம விசுவாசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். மூன்றாவதாக பார்க்கும்போது அவருடைய வார்த்தைகள்ல தான் அவர் எல்லாவற்றையும் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த வார்த்தைகளை நம்ம நம்ப வேண்டும். ஆஹ் இதை நான் சொல்லும்போது, அவருடைய வார்த்தைகளை நம்ம நம்பணும் என்று சொல்லும்போது, எந்த அளவு எந்த எது வரையில ஆதாமும் ஏவாளும் ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தையை நம்பி அவரை சார்ந்து கொண்டிருந்தாங்களோ அதுவரை அவர்களுக்கு குறைவில்லாத ஒரு செழிப்பு, ஆசீர்வாதம் அவர்களுடைய வாழ்க்கையில இருந்தது. நமக்கு எல்லாம் தெரியும்ல, வேதத்தினோட முதல் புத்தகத்தின் முதல் பக்கங்களிலே எல்லாம் நிறைவாய் அந்த ஏதேன் தோட்டத்தில் இருந்தது. எல்லாவற்றையும் நிறைவாய் உருவாக்கி பிறகுதான் என்ன செய்தார் அவர்? ஆதாம ஏவா ஏவாள் ஆதாம அதை தொடர்ந்து ஏவாளை அந்த இடத்திலே கொண்டு வந்து வைத்தார். எந்த அளவு அவர்கள் கர்த்தரை நம்பி அவருடைய வார்த்தையை மட்டும், வேறு ஒரு சத்தம் அவர்களுக்கு கேட்கப்படாத வரையில அந்த இடத்திலே செழிப்பும் நிறைவும் தான் காணப்பட்டது. ஆனால் எப்பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில சந்தேகம், இது இல்லாம இன்னொன்னு இருக்குமோ என்ற நினைவு அவர்களுக்குள்ள வந்து அந்த நினைவின் அடிப்படையில அவர்கள் செயல்பட தொடங்கின போது அவர்களுடைய வாழ்க்கையில நிறைவு அல்ல, குறைவு உள்ள வந்தது. ஆசீர்வாதமா இருந்தவர்களுடைய வாழ்க்கையில சாபம் உள்ள வந்தது. அப்ப நம்ம என்ன புரிந்து கொள்ளணும்னா, கர்த்தர் எனக்கென்று வேதத்துல எழுதி வைத்திருக்கிற எல்லா விதமான வார்த்தைகளையும் நான் பரிபூரணமாய் நம்பும் போது என்னுடைய வாழ்க்கையில எல்லாம் செழிப்பாய் நிறைவாய் ஆசீர்வாதமாக மட்டுமே இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் மிக அற்புதமான ஒரு வார்த்தை கொடுத்து அவ அவங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறார். பாலும் தேனும் ஓடுகிற ஒரு மேன்மையான தேசத்தை உங்களுக்கு தருவேன் என்று சொல்லிதான் கொண்டு வருகிறார். அந்த இடத்திலே அவர்களுடைய பெருமூச்சை நான் கேட்டேன் என்று சொல்லி தன்னை அன்புள்ளவராய், நான் அன்புள்ள தேவன் என்பதை அவர் அங்கு ஜனங்களுக்கு நினைவுபடுத்துகிறார். பிறகு சொல்லுவார், நான் நான் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபோடு செய்த உடன்படிக்கையின்படி உங்களுடைய வாழ்க்கையில நான் என்னை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லி, நான் உடன்படிக்கையில மாறாத தேவன் என்றும் அந்த தன்னுடைய குணாதிசயத்தை அவர் அந்த இடத்துல வெளிப்படுத்தி தான் அவர்களை வெளியே கொண்டு வருவார். வெளியே கொண்டு வந்து வழி நடத்தும் போது, முதலாவது எகிப்துக்குள்ள இருக்கும் போதே அவர் எப்பேற்பட்டவர், அவரால செய்ய முடியாத அதிசயம் இல்லை என்பதை ஜனங்களுக்கு வெளிப்படுத்துவார். அதற்கு பின்பாக அவர்களை வழிநடத்தி கொண்டு வரும்போதும் அவருடைய பராக்கிரமத்தை, அவர் எப்பேற்பட்ட அதிசயங்களை செய்ய வல்லவர் என்பதை ஜனங்களுக்கு காட்டியிருப்பார். ஆனாலும் ஓகே ஆனாலும் கூட அந்த இஸ்ரவேல் ஜனங்களால் பரிபூரணமாய் ஆண்டவரை நம்பி அவரை சார்ந்து இருக்க முடியாததுனால முறுமுறுப்பு அவர்களுடைய வாழ்க்கையில வந்தது. வனாந்தரத்திலேயே தூதர்களுடைய அப்பத்தை கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்தி வழிநடத்தின அந்த தேவனை அவர்களால நம்ப முடியாததுனால கர்த்தர் அவர்களுக்கென்று ஆக்கி வைத்திருந்த அந்த செழிப்பான நிறைவான ஆசீர்வாதமுடைய அந்த கானான் தேசத்தை அவர்களால சுதந்திரிக்க முடியாமல் போயிற்று. அப்ப ஆதாம் ஏவாள் வார்த்தையை நம்பல. இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணாங்க? அவருடைய குணாதிசயம் எப்பேற்பட்டது என்பதை புரிந்து கொண்டாங்க, பார்த்தார்கள். அடுத்தது அவர் எப்பேற்பட்ட பராக்கிரமமான காரியங்களை செய்யக்கூடிய சர்வ வல்லவர். He was an almighty God for them. அதையெல்லாம் கண்ட பிறகும் அவர்களால அவர் அவர்களுக்கென்று ஏற்படுத்தி வைத்த அந்த செழிப்பான தேசத்தை சுதந்திரிக்க முடியாமல் போறதற்கு காரணம் இவைகளெல்லாம் கண்டும் அதை சார்ந்து கர்த்தரை முழுவதுமாக அவர்களால் நம்ப முடியல, நம்பி சார்ந்திருக்க முடியாததுனால அதை அவர்கள் இழந்து போனார்கள். ஆனால் நம்முடைய ஆண்டவரை குறித்து நம்ம வேதத்துல அவருக்கு அநேக பெயர்கள் இருக்கு. புதிய ஏற்பாட்டுல பவுல் அருமையான ஒரு ஒரு வார்த்தை மூலமாக அவ அவரை நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். அது எப்படின்னா, ரோமர் பதினைந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல, ஒரு அருமையான பெயர் இந்த இடத்துல நம்முடைய ஆண்டவருக்கு கொடுக்கப்படுகிறது.
பலத்தினாலே
பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன்
உங்களுக்கு நம்பிக்கை பெருகும். நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும்
விசுவாசத்தினால் உண்டாகும்
எல்லாவித சந்தோஷத்தினாலும்
எல்லாவித சந்தோஷத்தினாலும்
சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவார்.
சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. இந்த இடத்துல பவுல் நம்முடைய தேவனுக்கு ஒரு பெயரை கொடுக்கிறார். அது என்ன? அவர் நம்பிக்கையின் தேவன். எல்லாரும் சொல்லுங்க, அவர் நம்பிக்கையின் தேவன். சோ இந்த நம்பிக்கையின் தேவன் நம்முடைய வாழ்க்கையில நம்பிக்கையை பெருக பண்ணுகிறார். ஓகே, எப்படி விசுவாசமும் நம்பிக்கைக்கும் என்ன கனெக்ஷன்? நம்பப்படுகிறவர்களுடைய உறுதி தான். ஓகே, நம்ம ரொம்ப முழு நிச்சயமாய் ஒன்று நம்பும் போது அதுக்கு பெயர் தான் என்னது? விசுவாசம். ஓகேயா? சோ நம்பிக்கை விசுவாசம் என்பது ரொம்ப ஒரு வித்தியாசமான காரியம் அல்ல. எதை நம்ம ரொம்ப ஆணித்தரமாய் அழுத்தமாய் நம்புகிறோமோ, ஓகே, அதுல கொஞ்சம் கூட மாறுதல் இல்லை என்று சொல்லி நூற்றுக்கு நூறு சதவிகிதம் ஓகே ஒன்றை நம்ம நம்பும் போது அதற்கு பெயர் தான் என்னன்னு சொல்லுகிறோம், வேதம் விசுவாசம் என்று சொல்லுகிறது. அப்ப இந்த நம்பிக்கை நமக்குள்ள எப்படி ஏற்பட்டு அது எப்படி வளருமா பெருகுமா? பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே. ஹல்லேலூயா. சோ புதிய ஏற்பாட்டு சபையிலே இப்போ நம்ம பழைய ஏற்பாட்டு இஸ்ரவேலரை குறித்து நம்ம சொன்னோம். ஓகே, ஆண்டவரால முதல்ல உருவாக்கப்பட்ட அந்த ஆதாம் ஏவாளுடைய காரியங்கள் எல்லாம் சொன்னோம். அவர்களெல்லாம் அந்த தேவன் வைத்திருந்த அந்த செழிப்பை அனுபவிக்க முடியாதபடி அல்லது அதுல தொடர்ந்து தங்களை நிலைநிறுத்த முடியாதபடி இருந்ததற்கு காரணம் அந்த நம்பிக்கை அவர்களிடத்துல இல்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டுல பவுல் இந்த இடத்துல அவர் நம்முடைய ஆண்டவரை, நம்முடைய தேவனை நம்பிக்கையின் தேவன் என்று சொல்லி அவரை நமக்கு வெளிப்படுத்தி, புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நாம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிறதுனால அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள என்ன செய்கிறாராம்? நம்பிக்கையை பெருக செய்கிறாராம். ஹல்லேலூயா. எப்படி நம்ம விசுவாசத்துல குறைவா இருக்கிறதுனால ஒன்றை நம்ம ஆண்டவரிடத்துல பெற்றுக்கொள்ள முடியாது என்று வேதம் சொல்லுகிறதோ, அதே போல இந்த நாளின் வாக்குத்தத்த வசனம் என்ன? நீ கர்த்தரை நம்புனா உன்னால செழிக்க முடியும். அப்ப முதலாவது இந்த நம்பிக்கையில நம்மை வளரச் செய்ய, இந்த நம்பிக்கை அதிக அதிகமாக நம்மளை பெருகுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிற நாம் ஒரு நிச்சயம் கொள்ளலாம், ஒரு தைரியம் கொள்ளலாம். இந்த பரிசுத்த ஆவியானவருடைய உதவியை நான் நாடும் போது எனக்குள்ள நம்பிக்கை பெருகும். ஹல்லேலூயா. அப்படி நான் நம்பிக்கையில பெருகும் போது நிச்சயமாய் நம்பிக்கையின் தேவன் என்னுடைய வாழ்க்கையில செழிப்பை கட்டளையிடுவார். நான் உலகத்தை அல்ல, உலக சூழ்நிலைகளை அல்ல, உலக மனிதரை அல்ல, ஒரு காரியத்திற்காக நான் சார்ந்து அதில் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நான் மனிதரை பார்க்கிறவர்களாக அல்ல, நான் கர்த்தரை நம்புவேன். அந்த நம்பிக்கை எனக்கு என்னுடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பை கொடுக்கும். ஹல்லேலூயா. இப்ப நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், இப்படி கர்த்தரை பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள நம்பிக்கையை பெருக்குவார் என்பதற்கு நல்ல ஒரு உதாரணத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரம் எடுத்த உடனேயே அதுல ஒரு அற்புதத்தை பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு ஜெபத்திற்கு கடந்து செல்லும் போது வழியிலே அந்த ஜெபாலயத்துல வெளியில பிறவியிலேயே சப்பானியா இருந்து அதை நிமித்தமாய் பிச்சை எடுத்து கொண்டிருந்த அந்த மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்கிறத நம்ம இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அவன் பிறவியிலே சப்பானி, என்னைக்கும் அந்த இடத்துல வந்து உட்கார்ந்து ஜனங்க போவோர் வருவோர் இடத்துல பிச்சை கேட்டுதான் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தான். அந்த குறிப்பிட்ட நாளிலே பேதுருவும் யோவானும் அவர்கள் அந்த குறிக்கப்பட்ட ஜெப நேரத்துல ஜெபிப்பதற்காக தேவாலயத்திற்குள்ள கடந்து செல்கிறார்கள். யார் இந்த பேதுருவும் யோவானும் என்று சொல்லி பார்த்தால், மூன்றரை வருடங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இவர்கள் என்ன பண்ணாங்க? வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அவர் செய்த எல்லா அற்புதங்களையும் பார்த்தாங்க. அவருடைய அழகான உபதேசத்தை, பூமிக்கு அடுத்தவைகளை மட்டுமல்ல பரத்துக்கு அடுத்த உன்னதமான பல உபதேசங்களை கேட்டார்கள். ஒரு சில புரிந்தது, ஒரு சில புரியல. ஆனாலும் அவர்களுக்கு ஏற்றாற் போல தன்னை தாழ்த்தி எப்படி ஆயினும் பரத்துக்கு அடுத்த காரியங்களை தான் இந்த உலகத்திற்கு வந்ததனுடைய நோக்கத்தை அவர்கள் புரியத்தக்கதாக ஆண்டவர் பலவிதங்களிலே அவர்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருந்தார். அநேக அற்புதங்களை உச்சக்கட்டமாக மரித்தவர்களை உயிரோடு எழும்பத்தக்க விதத்திலும் அற்புதங்களை செய்தார். இதெல்லாம் கூட இருந்து பார்த்தவர்கள் தான் இந்த பேதுருவும் யோவானும். ஆனால் நம்ம பார்த்தோம்னா, இதே பேதுரு ஒரு குறிக்கப்பட்ட நேரத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிடிக்கப்படும் போது முதல்ல அவரை விட்டு தூரம் போனான், பிறகு அவரை மறுதலித்தான், அப்புறம் எனக்கு அவரை தெரியவே தெரியாது என்று சத்தியம் பண்ணினான். அதற்கு பிற்பாடு பார்க்கும்போது இனிமே இந்த இயேசு இயேசுன்னு யாரோ ஒருத்தர் இருந்தாரு, என்னமோ அவர் போயிட்டார் என்பது போல, இனி அவருக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை என்பது போல விட்டு வந்த அந்த மீன் பிடிக்கிற தொழிலுக்கு கூட அவன் கடந்து சென்றுட்டான். சோ மூன்றரை வருஷம் கூடவே இருந்து ஆண்டவர் உன் மேலதான் நான் சபையை கட்டுவேன் என்று சொல்லி உன்னதமான வார்த்தைகளை எல்லாம் பேசியிருந்த போதிலும் பலனற்றவனாக அவன் என்ன பண்ணனா, ஒரு பின்மாற்றமான வாழ்க்கைக்கு போனான். ஆனா அதற்கு பிறகு நம்ம பார்க்கும்போதுதான் பரிசுத்த ஆவியானுடைய நிறைவை அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரத்துல பெற்றுக்கொண்டாங்க. அதற்கு பிற்பாடு இம்மீடியட்டாக அந்த மூன்றாவது சாப்டர்ல நம்ம பார்க்கிறோம், அந்த இடத்திலே அவருக்குள்ள அந்த விசுவாசம், ஓகே, அந்த நம்பிக்கை ஒரு உச்ச கட்டத்துல இருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த அற்புதத்தை போல என்னாலும் செய்ய முடியும் என்று சொல்லி பேதுரு பிறவி சப்பானிட்ட ஒரு அழகான அந்த வார்த்தை அந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கும். ஐந்தாவது வசனத்துல அவர்களிடத்துல ஏதாவது கிடைக்குமா என்று சொல்லி ஏக்கத்தோடு அந்த பிறவி சப்பானி பேதுருவையும் யோவானையும் பார்க்க ஆறாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கு. பேதுரு அப்ப என்ன சொல்லுகிறார்? என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன் என்று சொல்லி, அவரிடத்துல என்ன இருந்தது? நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம், அந்த நாமத்தினுடைய வல்லமைய முற்றிலுமாய் விசுவாசித்தவராக, நம்பினவராக, அதை சார்ந்து கொண்டவராக இயேசுவின் நாமத்துல எழும்பி நட என்று வார்த்தை சொன்னபோது அந்த இடத்துல அப்படியே ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ மூன்றே வருடம் வாழ்ந்தவர் எத்தனையோ விதமான ஓகே எக்யூப்பிங்குள்ள கடந்து சென்றவர் தான் இந்த பேதுருவும் யோவானும். ஆனால் அந்த காரியங்கள் அவரிடத்துல ஏற்படுத்தாத அந்த மாற்றத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியபடி பரிசுத்த ஆவியானவர் அவர் மீது பொழிந்தருளப்பட்டவர் அதை பெற்றுக்கொண்ட பிறகு நம்ம பார்த்தோம்ல, பரிசுத்த ஆவியானவரால் அந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில பெருகிற்று என்று சொன்னது போல அந்த இடத்துல பேதுரு பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையை பெற்ற பிறகு ஒரு மாற்றத்திற்குட்பட்டு அங்கு அவருடைய நம்பிக்கை, அவருடைய விசுவாசம் அசைக்க முடியாததாக மாறினதுனால இயேசுவை போல நானும் அற்புதம் செய்ய முடியும் என்ற நிச்சயத்துக்குள்ள கடந்து வந்து அந்த முதலாவது அற்புதம் அவர் மூலம் நடந்தது. ஹல்லேலூயா. அதற்கு பிறகு பார்த்தோம் என்று சொன்னால் முற்றிலுமாக அவருடைய வாழ்க்கையில வளர்ச்சி தான். அவர் மரித்த தொற்காளை உயிரோடு எழுப்பியதை நம்மால வாசிக்க முடியும். அதை தொடர்ந்து நம்ம ஒரு இடம் அப்போஸ்தலர் ஐந்தாவது பதினைந்தாவது வசனத்துல நம்ம பார்க்கும்போது பேதுருவின் நிழல் பட்டு சுகமடையணும் அப்படின்னு சொல்லி பேதுரு நடந்து சென்ற வீதிகளிலே என்ன செய்தாங்களாம்? பிணியாளிகளை கொண்டு வந்து வைத்தார்களாம். அவருடைய கைப்பட்டு அல்ல, அவர் தொட்டு அல்ல, அவருடைய நிழல் பட்டு அந்த பிணியாளிகள் எல்லாம் சுஸ்தமானார்களாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை பற்றி எழுதப்படலை, எப்படி இயேசு கிறிஸ்துவனுடைய நிழல் பட்டு சொஸ்தமானாங்கன்னு எழுதப்படலை, நடந்திருக்கலாம். ஆனால் நம்ம வேதத்துல எழுதப்படலை. ஆனால் பேதுருவனுடைய நிழல் பட்டு அநேக பிணியாளிகள் சொஸ்தமானாங்க என்று எழுதப்பட்டிருக்கிறது. நமக்கு எதை காட்டுகிறது? அவருக்குள்ள அவர் பெற்ற அந்த பரிசுத்த ஆவியானவர் அவருக்குள்ள அந்த நம்பிக்கைய, தேவன் மீது அந்த நம்பிக்கையை பெருக பண்ணினதுனால அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரிய செழிப்பு அந்த இடத்துல உண்டாகிறத நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்ம நினைப்போம் நம்ம இயேசு கிறிஸ்துவை நம்புகிறோம் அப்படின்னு சொல்லி. ஒட்டுமொத்தமா அப்படி பார்த்தா ஒரு புகை மண்டலம் போல நம்ம ஒருவேளை நம்பிக்கை அவர் மேல வைத்திருப்பது போல தெரிந்தாலும் இந்த மாதத்துல கர்த்தர் முற்றிலுமாக அவரை நம்பி அவருடைய வார்த்தையை மட்டுமே சார்ந்து கொண்டு அவர் எப்பேற்பட்டவர், அவருடைய குணாதிசயம் எப்பேற்பட்டது என்ற அறிவுடையவர்களாய் நம்மை மாற்றி அப்பேற்பட்ட குணமுடைய என் கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வல்லவர் என்பதை பரிபூரணமாய் நம்பி அவரை சார்ந்து கொள்ளும்போது நம்முடைய வாழ்க்கையில செழிப்பு உண்டாகும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதைத்தான் இந்த மாதம் நம்ம ஒரு செழிப்பை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நம்முடைய உலக பிரகாரமான இந்த மாம்சீக பிரகாரமான காரியங்களிலும் ஒரு பெரிய செழிப்பை கர்த்தர் நமக்கு தர விரும்புகிறார். அதை அவர் நமக்கென்று நியமித்து வைத்திருக்கிறார். ஸோ அந்த செழிப்பை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு முதலாவது அவரை நம்ம நம்ப வேண்டும். ஹல்லேலூயா. அந்த நம்பிக்கை நமக்குள்ள நாம் பெற்றிருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு அந்த நம்பிக்கையை நம்ம பெருக்கி கொள்ளும்போது இந்த மாதம் கர்த்தர் நமக்கென்று ஏற்படுத்தி வைத்திருக்கிற செழிப்பை நம்முடைய கண்கள் காண்பது அல்ல, நம்முடைய வாழ்க்கையில அதை நம்ம சுதந்தரித்துக் கொள்வோம். ஹல்லேலூயா. அப்படியே இருக்கிற இடத்துல கண்களை மூடி.